ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புறாக்களுக்கு இன்றைக்கி வந்து நெல் போட்டோம். புறாக்கள் எல்லாமே நெல் நல்லாவே சாப்பிட்டுச்சு. ஆனால் புறாக்களுக்கு ஃபுல்லாகவே நெல் போட்டு போட்டு போர் அடிச்சுன்னு நினைக்கிறேன். புறாக்கள் எல்லாமே ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா விக்கல் நோய் வந்த மாதிரி ஒரு சில புறாக்கள் விக்கல் எடுத்துகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், புறாக்களுக்கு எப்பவும் நெல் போட்டால் நல்லதா நல்லது இல்லையான்னு நமக்கு தெரில. ஆனால் நம்ம வந்துட்டு ரொம்ப நாளாக நெல் போட்டுட்டு தான் இருக்கோம் புறாக்களுக்கு. ஆனால் ஒன்றுமே செய்யலை. புறாக்களுக்கு வந்து நெல் போடுறதுனால நிறைய முட்டைகள் வந்து எப்போவுமே புறா நல்லா முட்டை விடும். ஏன்னா அதோட கொழுப்பு வந்து எப்போவுமே அடைக்காது. அதனால் புறாக்களுக்கு வந்து முட்டை விடுற தன்மை எப்போவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம நெல் போடுறதுல வந்து புறாக்களுக்கு சில புறாக்களுக்கு வந்து விக்கல் மாதிரி இருக்குது. அது ஏன்னு நமக்கு தெரில. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம நெல் போடும்போது இந்த மாதிரி விக்கல் மாதிரி இருந்தது கிடையாது. அது என்ன ரீசன்னு நமக்கு தெரியல. ஆ சொல்லுங்கள் ப்ரோ. பறக்கிட்டு வா மொத்தமாக. ஆமாம், புறாக்கள் கூண்டை வேற க்ளீன் பண்ணலை, ரொம்ப அசிங்கமாக கிடக்குது. புறா கூட்டை வந்து இன்னைக்கு க்ளீன் பண்ணணும். நல்லா நாளைக்கா பண்ணணும் எப்படியா.